அன்பு குழந்தைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். உங்களுக்கு தாலாட்டு பாட்டுனா ரொம்ப பிடிக்கும் இல்லையா? நான்காம் வகுப்பில் முதல் பருவம் தமிழ் பாடத்தில் ஒன்பதாவது பாடம் சின்ன ராசா கண்ணுறங்கு அப்படின்ற தாலாட்டு பாடல். இப்போது அம்மாவை போல உங்களை எல்லாம் தாலாட்டி ஒரு பாட்டு பாடட்டுமா? அமைதியாக கண்களை மூடி இந்த பாட்டை அப்படியே ரசித்து கேளுங்க. ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ. தினை வரைக்கும் கொல்லையில கண்ணே தேரோடி போகுதப்பா, மழை பிஞ்சு கொல்லையில கண்ணே மானோடி போகுதப்பா. ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ. பட்டு விரித்த மெத்தையில கண்ணே படுத்துமே நீ உறங்கு, சிட்டுக்குருவி பாடி வர கண்ணே சின்ன ராசா நீ உறங்கு. ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ. பச்சை கிளி பக்கத்துல கண்ணே பாலும் சோறும் கிண்ணத்துல, பாலோ பல வகையா கண்ணே பாலகனே உண்டுறங்கு, ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ. என்ன குழந்தைகளே, தூங்கிட்டீங்களா? இப்படி தானே நம்மளை நம்மளோட அம்மா சின்ன குழந்தையா இருக்கும்போது தாலாட்டி இருக்காங்க. இந்த தாலாட்டு பாடல்கள் அனைத்துமே தமிழகத்தினுடைய நாட்டுப்புற பாடல்களில் அடங்கும். நம்ம கிராமங்களில் அழகான பசுமையான இயற்கை சூழலில் குடிசை வீடுகளில் தூளி கட்டி போட்டு குழந்தைகளாகிய நம்மளை அந்த தூளியில் படுக்க வச்சு நம்மளோட அம்மாலாம் பாடிய அந்த பாடல் தான் தாலாட்டு பாட்டு. இந்த தாலாட்டு பாட்டை கேட்டு தான் நம்மளாம் வளர்ந்துருக்கோம். இதுதான் தமிழ் பண்பாடு. தாயை வணங்குவதும் தமிழை வணங்குவதும் தமிழை கற்பதும் எப்போதுமே சிறப்பான விஷயம், பெருமையான விஷயம். வாழ்க தமிழ், போற்றுவோம் தாய்மையை. நன்றி.